විශේෂයෙන්ම ගත්තාම උතුරු පළාතේ මන්නාරම, මුලතිව්, යාපනයේ තීව්‍ර ප්‍රදේශ දූපත් ප්‍රදේශවල ඉතාමත්ම අග්‍රගණ්‍ය ඒ වගේම මලයගම ගත්තාම විශේෂයෙන්ම විද්‍යාව සහ ගණිතය විෂයන්, ඉංග්‍රීසි විෂයන් වලට ගුරුවරු නැහැ.
குறிப்பாக வடமாகாணத்தின் மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணத்தின் தீவக பகுதிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை அதிகம் காணப்படுகிறது. மலையகத்தில் விஞ்ஞானம், கணிதம் மற்றும் ஆங்கிலம் ஆகிய பாடங்களை கற்பிக்க ஆசிரியர்கள் இல்லை.
ඔව්, ඒක ලොකු අභියෝගයක්.
இது மிகப்பெரிய சவால்.
ගුරු කුලනයක් අවශ්‍යයි.
ஆசிரியர் மனநிலை மிக முக்கியமான விடயம்.
මම උතුරට ගියාම ඒක මට තේරුණ දෙයක් තමයි අපිට අභියෝගය තියෙන්නේ යාපනයෙන් මෙහාට ගුරුවරු යවන්න.
வடக்கிற்கு சென்றபோது நான் புரிந்து கொண்ட விடயம், யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிப்பகுதிகளுக்கு ஆசிரியர்களை பாடசாலைக்கு அனுப்புவதிலேயே சவால் உள்ளது. தீவக பகுதிகளுக்கு, மன்னார் அல்லது தூர பகுதிகளுக்கு அனுப்புவதிலேயே சவால் உள்ளது.
ගුරුවරු දූපත් පැත්තට යවන්න, මන්නාරමට යවන්න. ගියත් දුර පළාතට ගියා.
நியமன கடிதம் கிடைத்த தினத்திலிருந்து மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு செல்வதற்கு முயற்சிக்கின்றார்கள்.
පත්වීම ලැබපු දවසේ ඉඳන් උත්සාහ කරන්නේ ආපහු යාපනය.
குறைந்தது வவுனியாவிற்கு செல்வதற்கும் விருப்பமில்லை. அவ்வாறு செய்ய முடியாது. ஏனைய அரசு துறையில் ஊழியர்களுக்கு இடமாற்றம் கிடைத்தால் செல்ல வேண்டும்.
අඩුම තරමේ වවුනියාවට යන්න කැමති. හරි.
ஆனால் அதில் அவ்வாறு இல்லை, இழுத்தடித்துக் கொண்டே இருப்பார்கள்.
එහෙමත් බෑ. එතකොට දැන් කාලයක් තිස්සේ අධ්‍යාපන අමාත්‍යාංශයේ තිබ්බ එකක් වෙන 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 රජයේ සේවාවල් වල එහෙම කරන්න බෑනේ, ට්‍රාන්ස්ෆර් කරාම යන්න ඕනේ.
அந்த கலாசாரத்தினை மாற்ற நாம் கடுமையாக செயற்பட வேண்டியுள்ளது. இடமாற்றம் வழங்கப்படும் இடத்திற்கு செல்ல வேண்டும். அவர் செல்லாவிட்டால் அதிபர் அதற்கான பொறுப்பை கூற வேண்டும். அவ்வாறான பல கடுமையான தீர்மானங்கள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது.
මේක එහෙම නෙවෙයි. ඇදි ඇදි තියෙනවා.
ஆசிரியர் சமநிலையை பேணுவதற்கு கஷ்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக வேலை செய்கின்ற சில ஆசிரியர்களும் உள்ளனர்.
ඉතින් දැන් අපිට ඒ සංස්කෘතිය වෙනස් කරන්න ටිකක් තදින් ඉන්න වෙලා තියෙනවා නෑ.
வேறு இடங்களுக்கு செல்ல அவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
ස්ථානගත කරන තැනට යන්න. ගියේ නැත්තම් විදුහල්පති එක්ක වග කියන්න.
தொடர்ச்சியாக வசதி உள்ள பாடசாலைகளை கட்டுப்பிடித்துக் கொண்டு இருக்க சந்தர்ப்பம் வழங்க முடியாது.
ඒ වගේ ටිකක් දැඩි තීරණ හැමතිස්සෙම අර පහසුකම් තියෙන පාසල් බදාගෙනම ඉන්න දෙන්න බැහැ.
පහුගිය කාලවල් වල සිද්ධ වෙච්ච මානව හිමිකම් කඩකිරීම සහ ජාත්‍යන්තර මානව නීති උල්ලංඝනය කිරීම පිළිබඳව සිද්ධ කරන මේ චෝදනා පිළිබඳව හිතාගෙන ඉන්නේ?
கடந்த காலங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்கள் தொடர்பில் முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அரசாங்கம் எத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கவுள்ளது?
අපි දුන්න මැතිවරණ පොරොන්දුවක්.
நாம் வழங்கிய தேர்தல் வாக்குறுதி, அதனை பொறுப்பாக நாம் ஏற்றுக்கொள்கின்றோம்.
ඒ නිසා ඒක අපි ඉතාමත්ම බැරෑරුම් ලෙස කල්පනා කරලා අපිට ලොකු වගකීමක් හැටියට ඒක බාර ගන්න මේ හැටියට අපි හිතනවා මේ රටේ සංහිඳියාව යුතුයි.
நாட்டில் நல்லிணக்கம் காணப்பட வேண்டும். அனைவரின் உரிமைகளையும் அரசாங்கம் பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட வேண்டும். சட்டவாட்சி, சட்டத்துறை சுயாதீனமாக செயற்படுகின்றது என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும்.
සියලුම ජනතාවට තමන්ගේ අයිතීන්
இந்த விடயத்தில் அரசியல் காரணங்களுக்காக முன்வைக்கப்படும் விமர்சனங்களில் தலையிடுவதற்கான எந்தவித எண்ணமும் இல்லை.
රජය විසින් රැක දෙනවා කියන විශ්වාසය ඇති කරන්න ඕනේ.
இதன் காரணமாகவே கடந்த காலங்களில் நாட்டில் இருட்டடிப்பு செய்யப்பட்ட விடயங்கள் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ සඳහා නීතියේ ආධිපත්‍ය සහ නීතියේ ස්වාධීනත්වය පිළිබඳ විශ්වාසයක් ඇති වෙන්නත් ඕනේ.
அதனை செய்யும் அதேவேளை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சரினால் காணாமல் போனவர்களின் குடும்பத்தினர் விடயத்தில் எவ்வாறான தலையீடுகள் மேற்கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளனர்.
ඉතින් ඒ නිසා දේශපාලන හේතුන් මත විමර්ශන වලට අපි ඇඟිලි ගහන්න කිසිම අදහසක් නෑ. ඒ නිසාම තමයි වැඩියෙන්ම මේ දවස්වල යම් යම් යට ගහපු
அதேபோன்று நல்லிணக்கம் தொடர்பில் எவ்வாறான விடயங்கள் மேற்கொள்வது என்பது தொடர்பில் கலந்துரையாடி காணாமல் போனோர் தொடர்பிலான அலுவலகத்துடன் கலந்துரையாடி அதனை பலப்படுத்தி அதில் தலையீடு செய்ய முயற்சிக்கின்றோம்.
සිද්ධීන් ගැන වුණත් විමර්ශන දැන් කෙටි යනවා.
அதனை தாண்டி முக்கியமான விடயமாக அரசாங்கம் என்ற ரீதியில் இனவாதத்தை ஏற்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என்பதில் தெளிவாக உள்ளோம்.
ඒකත් කරන අතර අපි විශාල අවධානයක් යොමු කරන්න කිව්වේ විශේෂයෙන්ම අපේ
எமது அரசியலிலும் இனவாத செயற்பாடுகளை முன்னெடுக்கப் போவதில்லை.
අධිකරණ සහ සංහිඳියාව පිළිබඳ අමාත්‍ය සහ නියෝජ්‍ය අමාත්‍ය අතුරුදහන් වෙච්ච අය පවුල්වල අයගේ මොකද්ද කරන්න පුළුවන් මැදිහත් වීම, ඒ වගේම සංහිඳියාව පැත්තෙන් මොනවද කරන්න පුළුවන් වෙන්නේ කියන සාකච්ඡා කරමින් ඒ ඔනූර්
எமது தீர்மானங்களில் அதனை உள்ளடக்கப் போவதில்லை. அரசியல்வாதிகள் அவ்வாறான நிலைப்பாட்டில் காணப்படும் போது இனவாதத்தில் சிக்கியுள்ள நிறுவனங்களும் இனவாதத்தினை கைவிட வேண்டிய நிலை ஏற்படும். அரசியல் ரீதியான பாதுகாப்பு கிடைக்காது. இதுவே இந்த நாட்டில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம்.
දේශපාලනව අපි ඒක පාවිච්චි කරන්නේ.